Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் மிந்த்ரா ஷாப்பிங் ஆப்பில் பண்ண ஹேண்ட்பேக் பர்ச்சேஸ் பார்க்கலாம். ரொம்ப கம்மி விலைக்கு வாங்கியிருக்கேன். அது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆப்பில் நான் ஆன்லைனில் ஒரு ஆலன் சோலி ஹேண்ட்பேக் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3299 ரூபாய். ஆனால் அதை நான் வெறும் 990 ருபீஸ் மட்டும் பே பண்ணி தான் வாங்கினேன். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, என் ஹஸ்பண்டோட கிரெடிட் கார்டு பாயிண்ட்ஸை யூஸ் பண்ணி, அவர்கிட்ட ஒரு 9000 பாயிண்ட்ஸ் இருந்தது. அந்த பாயிண்ட்ஸை யூஸ் பண்ணி நான் கேஷ் வவுச்சருக்கு மிந்த்ராவோட ஆப் கேஷ் வவுச்சர் நான் வாங்கியிருந்தேன். 2000 ரூபாய்க்கு நான் வவுச்சர் பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ அந்த 2000 ரூபாய் வவுச்சர் யூஸ் பண்ணி நான் வெறும் 990 ருபீஸ் மட்டும் பே பண்ணி நான் இந்த ஹேண்ட்பேக் வாங்கினேன். ஸோ இந்த வவுச்சர்ஸ் பற்றி நிறைய வாட்டி உங்களுக்கு டீட்டெயில் சொல்லியிருக்க. வேணும்னா நான் அதுக்கான லிங்க் போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட கிரெடிட் கார்ட்ஸ் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக பாயிண்ட்ஸ் நீங்கள் அதை வச்சு நீங்கள் பெட்ரோல் போகிறப்பெல்லாம் ஒரு ஒரு பாயிண்ட் ஆட் ஆகி உங்களுக்கு பாயிண்ட்ஸ் சேர்ந்துருக்கும். அந்த பாயிண்ட்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் கேஷ் வவுச்சர்ஸோ கிஃப்ட்ஸோ கூட வாங்கிக்கலாம். அது உங்கள் பேங்க்கை காண்டாக்ட் பண்ணுங்க, அவங்க கிளியராக சொல்லுவாங்க. இல்லைன்னா பேங்க் ஆப்பில் பாருங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம ஹேண்ட்பேக் ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது, இதோட குவாலிட்டி, பேக்கிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் இதை வந்து முந்தா நேற்று தான் ஆர்டர் பண்ணேன். ஸோ 2 டேஸில், வித்தின் 2 டேஸ்லேயே அவங்க டெலிவரி பண்ணிட்டாங்க. ரெண்டு வாட்சர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணேன். 1000 ரூபாய் 1000 ரூபாய்க்குன்ட்டு ரெண்டு வாட்சர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணேன். அந்த ரெண்டு வாட்சர்ஸையும் நான் வந்து மிந்த்ரா ஷாப்பிங் ஆப்பில் வந்து நான் அதை ரெடீம் பண்ணி மேலே மிச்ச 990 ருபீஸ் மட்டும் நம்ம பே பண்ணி நான் இந்த ஹேண்ட்பேக் வாங்கியிருக்கேன். ஸோ திருப்பி இது மேலே டேக் போட்டிருக்காங்க பாருங்கள். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3299 ரூபாய். உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் அமேசானில் கூட போய் செக் பண்ணி பாருங்கள். அலன் சொல்லி இந்த டிசைன் ஹேண்ட்பேக் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஸோ உங்கள் ஹஸ்பண்டோ இல்லை நீங்களோ கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பாயிண்ட்ஸை தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி அதை கேஷ் வவுச்சராகவோ இல்லை ஏதாவது கிஃப்டாவோ நீங்கள் உங்கள் பேங்க் ஆப்லேயே ரெடீம் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். தெரிஞ்சவங்களா இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதோட பேக்கெட் சூப்பராக இருக்குது. இந்த ஒரிஜினல் பிராண்ட் ஆலன் சொல்லியோட ஹேண்ட்பேக்குங்க இது, ரெப்ளிகா கிடையாது. குவாலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா, நான் எதிர்பார்த்ததை விட நல்லா பெருசாகவே இருக்குது ஹேண்ட்பேக். ஜிப்பர்ஸ் எல்லாமே கூட ரொம்ப ஹை குவாலிட்டியில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மேலே அவங்களோட பிராண்டாக இருக்கு பாருங்க, லோகோ, ஆலன் சோலி லோகோ இருக்கு பாருங்க. ஸோ இந்த டிசைன் தான் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது எனக்கு. இந்த ஸ்ட்ராப் மாதிரி வந்திருக்கு டிசைன். பேக் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது.
குவாலிட்டிஸ் பொறுத்தவரையிலும் ரொம்ப சூப்பரான குவாலிட்டி தான். பிராண்டட் ஹேண்ட்பேக்ஸ் உங்களுக்கு நல்ல குவாலிட்டி நல்லா தான் இருக்கும், சொல்லவே வேண்டாம். சைடில் பெரிய ஸ்டாப் போடுறதுக்கு உங்களுக்கு அந்த போர்ட்டபிளையும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பெரிய ஸ்டாப் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். எனக்கு சின்ன ஸ்டாப் எப்பவும் பிடிக்காது. உள்ளே இருக்கிற அந்த லைனிங் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பெரிய ஸ்டாப் இருக்குது பாருங்கள். ஸோ உள்ளே வந்து பேப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக. லைனிங் சூப்பராக இருக்குங்க, ரொம்ப நல்ல குவாலிட்டி. அவங்களோட லோகோவே உள்ள லைனிங்கில் கொடுத்துருக்காங்க. இது வந்து கீஸ்க்காக கொடுத்துருக்காங்க. நம்ம கீஸில் வந்து அதில் வந்து ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி உள்ளே வந்து எல்லா இடத்துலையுமே அவங்களோட லோகோ வந்து அவங்க ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரிஜினல் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு ப்ரூஃப் தான் இது. ஸோ உள்ள பாக்கெட்ஸ் எல்லாமே ரொம்ப ஹை குவாலிட்டியாக இருக்குது. லைனிங் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப வாஷபிள் தான் இது உங்களுக்கு. 3 கம்பார்ட்மெண்ட்ஸ் வரும் பாருங்கள். இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று, நடுவில் ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்குது. ஜிப்பர்ஸ்லாம் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இது வந்து அட்டாச்சு கிடையாது, அதாவது ரெண்டுத்துக்குமே வந்து ஓப்பன் கிடையாது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு மொத்தம் 3 ப்ரொவிஷன் வர மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சிலதில் வந்து நடுவில் மட்டும் இருக்கும், அடியில் பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேமாக தான் இருக்கும். அதே மாதிரி சைட்லேயும் நல்லா ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க. இந்த மெட்டீரியல் நீங்களே பாருங்கள், ஒரு குவாலிட்டியாக இருக்குன்னு. ஸோ உங்களுக்கு ஹேண்ட்பேக் வாங்கணும் அப்படின்னு ஐடியா இருந்ததுன்னா தயவுசெய்து நல்லா பிராண்டடாக வாங்கிக்கோங்க. அது கொஞ்சம் லைஃப் லாங் இருக்கும் உங்களுக்கு. எப்படி பார்த்தாலும் இந்த ஹேண்ட்பேக் நீங்கள் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3-4 வருஷத்துக்கு சூப்பராக யூஸ் பண்ணலாம் நீங்கள். அதே மாதிரி இங்கே ஒரு நம்மளுக்கு பவுச் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஹேண்டில்ஸ் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது ப்ரொமோஷனல் வீடியோ கிடையாதுங்க, நான் கேஷ் பே பண்ணி தான் வாங்கினேன். ஸோ உங்களுக்கு நான் பில்லும் காமிச்சிட்டேன். நான் அந்த வீடியோ போடுறதுக்கு காரணமே உங்களுக்கு வந்து அந்த credit card points பற்றி அது எவ்வளோ யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறதுக்காக தான் நான் இந்த மெயினாக இந்த வீடியோ போடுறேன். டெபிட் கார்டுக்கும் பாயிண்ட்ஸ் வரும், அதுவும் நீங்கள் செக் பண்ணி உங்கள் பேங்க்கில் ஒரு வாட்டி விசாரிச்சுக்கோங்க. பாருங்கள், ஹேண்டில்ஸ்லாம் சூப்பராக இருக்குது, குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இதோட குவாலிட்டி, அதாவது மெட்டீரியல் பாருங்கள், நல்லா திக்கான மெட்டீரியலாக இருக்குது. பியூ லெதர் கிடையாது.
ஸோ கையில் வந்து உங்களுக்கு சும்மா ஒரு லுக் மாதிரி ஒரு ஜிப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க. சும்மா உங்களுக்கு வந்து ஸ்டைல் தான் அது. ஸோ இந்த ஸ்டாப் நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம அதோட ஃபிக்ஸ் பண்ணிடலாம். எனக்கு வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும், அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் எனக்கு. எப்போவுமே லாங் இந்த மாதிரி லாங் பெல்ட் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ இதை சேர்த்துடலாம். சும்மா அப்படி லாக்கை வந்து ப்ரெஸ் பண்ணி நம்ம உள்ளே போட்டோன்னா அவ்வளோதான், ரொம்ப ஈஸி தான். ஸோ அவ்வளோதான், மாட்டிட்டோம். ஸோ ஓவரால் லுக் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஸோ உங்களுக்கு இந்த ஹேண்ட்பேக் பிடிச்சிருந்ததுன்னா இல்லை வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ரிப்ளை பண்ணுறேன். இல்லை உங்களுக்கு பாயிண்ட்ஸ் பற்றி ஏதாவது தெரியணும்னா அதுக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கொஷின்ஸ்லாம் கேளுங்க. ஸோ இந்த ஹேண்ட்பேக் எப்படி இருக்கு மறக்காம அதையும் வந்து உங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் நல்ல வீடியோ சந்திக்கிறேன். பாய்.